ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளே போற்றி. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த வார கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது மீனராசி. இந்த ராசியினுடைய அதிபதி 4ஆம் இடத்தில் இருக்கிறார். 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். இப்போ 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது இன்னொரு வீடான 10ஆம் இடம் தனுசுவை பார்க்கிறார். அப்போ தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது, புரட்சி அமையப் போகிறது, நல்லா சம்பாதிக்க போகிறீங்க தொழிலில். இதுகாரும் இல்லாத அளவுக்கு இந்த வாரம் தொழிலில் நல்ல ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி. வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டுமல்ல, நீங்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க. இந்த முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு சேரணுமோ அதில் சேரக்கூடிய அமைப்பு. தனியார் துறையாக தனியார் துறை, அரசு துறைக்காக முயற்சி பண்ணிங்களா அரசு துறை, இல்லை நான் சொந்தமாக தொழில் பண்ண போகிறேங்க, தாராளமாக பண்ணலாம். ஸோ உங்களுக்கு சாதிக்கும் ஒரு நேரம் வந்தாச்சு. ஆனால் ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஜென்ம சனின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. 19 வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்பில் நாட்டம் இருக்காது, படிப்பில் மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியாது. 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையான காலம்தான். ஆனால் 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நல்லது நடக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சாதிக்க போறீங்க, சரித்திரம் படைக்க போறீங்க.
ஏழரை சனியினுடைய தாக்கம் என்பது உங்களுக்கு பெருசாக இருக்காது. ஏன் சொன்னால் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. ராசிநாதனுடைய நிலை சிறப்பு. அவர் நாளில் அமர்ந்து 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அது மட்டுமா, 5க்குடைய, அதாவது 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 11இல் இருக்கிறார். சூப்பருங்க. அதாவது செவ்வாய் பகவான் 11இல் இருந்தாலே, எந்த ஒரு கிரகமும் 11இல் இருந்தால் அளப்பரிய பலன் கிடைக்கும். அப்போ பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 11இல் இருக்கிறார் என்று சொன்னால், அங்கிருந்து 4ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது வருமானம் சிறப்பாக இருக்கும். வருமானம் வந்தால் குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணம் வந்தால் பத்தும் வருங்க, சந்தோஷம் எல்லாமே இருக்கும் குடும்பத்தில். இதையும் தாண்டி அவர் பாக்கியாதிபதி. அப்போ பாக்கியாதிபதினா இப்போ ஈஸிலி டு கெட், எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்கத்தால. இடம் வாங்கணும், வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும், இப்படி என்ன அபிலாஷை உங்களுக்கு இருக்கிறதோ அந்த அபிலாஷை நிறைவேறுமா? கண்டிப்பாக நிறைவேறும். இல்லை, ஏற்கனவே நான் இடம் வாங்கி வச்சுருந்தேன், அந்த இடத்தால் எனக்கு அனுகூலம் இருக்குமா? நல்ல இப்போ ரீசேல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அற்புதமான விலைக்கு போகும், நல்ல லாபம். நீங்கள் லட்சக்கணக்கில் வாங்கியிருப்பீங்க, இப்போ கோடிக்கணக்கில் போகும். அந்த அளவுக்கு செவ்வாய் 11இல் இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து வீடு இருக்குது, கொடகுழி விட்றீங்க, இல்லை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்கீங்க, கொடகுழி விட்ருக்கீங்க, வாடகைக்கு விட்றீங்க, நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலம். சகோதரர்களால் நன்மைகள் நடக்கப் போகிறது. அது மூத்த சகோதரம் அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக மூத்த சகோதரர்களால் நன்மைகள் நடக்கும். நடக்குமா? நடக்கும். இளைய சகோதரர்கள் இருந்தாலும் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு தான். சகோதரருடைய ஆதரவு கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாக. இருந்த போதிலும் இந்த சனி பகவான் ராசியில் அமர்ந்து 3ஆம் இடத்தை பார்ப்பதால் நம்ம சொன்னோம், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னொரு தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். கொஞ்சம் முயற்சி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்லாக்னஸ், ஒரு ஆரம்பம் கொஞ்சம் லேட்டாக பண்ணுவீங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா முயற்சி பண்ணலாமா வேணாமா, ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ஆனால் எடுத்தீங்கன்னா எடுத்த காரியம் 100% சக்ஸஸ். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும்.
இதையும் தாண்டி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஒரு இடம் வாங்கியிருக்கிறீங்க, இல்லை இப்போ பிள்ளைகளுக்கு உயர்கல்வி படிக்க வைக்க வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கிறீங்க, இஎம்ஐ கட்ட முடியலையேன்னு வருத்தப்படவே வேண்டாம். 8ஆம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். எப்படியும் நீங்கள் வாங்கின கடனை அழகாக ரீபே பண்ணுவீங்க. அது ஒன்றும், அது கல்வி கடனாக இருக்கட்டும், டொமஸ்டிக் கடனாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக தொழில் ரீதியாக கடனாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ரீபே பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கண்டிப்பாக கிடைக்க போகிறது. இன்னும் 7ஆம் இடத்தை சனி பார்க்கறதால கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, நண்பர்களிடையே கொஞ்சம் கருத்து மோதல்கள் இதெல்லாம் வரும். மற்றபடி 8க்குடையவன் 12இல் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், எந்த அசிங்கம் அவமானம் வராதுன்னு நம்ம சொல்லணும். மற்றபடி கூட்டு தொழில் பண்ணுற இடத்துல கூட்டாளிகளாலும் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் வளர்ச்சி இருக்க போகிறது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஆர்பஸ் போன்ற பிரிவில், ரசாயன பிரிவு, விவசாய பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் எல்லோருக்கும் உன்னதமான காலம். வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மீனராசி அன்பர்கள் தாராளமாக போகலாம். ஏன்னா 12இல் இருக்கக்கூடிய ராகு குரு பார்வையில் இருக்கிறதால நிச்சயமாக அவங்கள ஃப்ளைட் ஏற்றுவார். செலவுகள், சுப செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் சுப செலவுகள், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள், இதெல்லாம் சுப செலவை தான் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த வாரம் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சந்தோஷமான ஒரு ஏழரை சனி இருந்தால் சங்கடங்கள்னு சொல்லணும், டென்ஷன்னு சொல்லணும். ஆனால் அதெல்லாம் பெருசாக சனி பகவான் பெருசாக மற்ற கிரகங்களுடைய ஆளுமை சஞ்சாரம் சிறப்பாக இருப்பதால் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.